நண்பர்களே, நேற்று 9/1/2026 அன்று ஒரு படம் வந்து வெளியாகிறதுல தாமதம், எதனால் தாமதம் அப்படிங்கிறத ஒரு 10-15 முக்கியமான சேனல்களும் சரி, யூடியூப்பில் ஒரு 100 சேனல்கள் அதை பற்றியே பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு மணி நேரம் விவாத நிகழ்ச்சி வேறு, என்னென்னமோ அதை பற்றி நமக்கு ஒன்றுமே தெரியாது. தணிக்கைத்துறையில் என்ன விதிமுறைகள், அதை என்ன மீறி இருக்காங்க, அதை பற்றி அந்த விதிமுறைகளை பற்றி ஏற்கனவே தணிக்கைத்துறையில் இருந்தவங்க சொன்னால் கூட பரவாயில்ல. அந்த படத்தை வெளியிடுறவர், அதனுடைய இயக்குனர், அவங்கெல்லாம் தான் பேசணும். அந்த நடிகர் அவருடைய வேலையை பார்க்க போயிட்டார், அவருடைய அடுத்த கட்ட பணிக்கு போயிட்டாருன்றதனுடைய அறிவிப்பும் நம்ம பார்த்தோம். நம்ம வேலையெல்லாம் விட்டுட்டு நமக்கு இதை விட பிரச்சனைகள் நமக்கு நிறைய இருக்குது. நம்ம பிரச்சனைகளை விட்டுட்டு அவங்க பிரச்சனையை நம்ம ஏன் தலையிடணும்? அது வரும்போது பார்த்துக்கலாம். அவங்க பிரச்சனைக்குரியவங்களே அதை பற்றி கவலைப்படலைன்னா நம்ம எதுக்கு மணிக்கணக்காக அதுக்காக நம்ம வந்து நேரத்தை செலவு பண்ணணும்னு எனக்கு புரியவே இல்லை.